வணக்கம் மக்களே, welcome to Usilampattiyan YouTube channel. இப்போ மாசி பச்சை இருக்கிறதுக்கு தான் வந்திருக்கோம். பட் ஆனால் இப்போ இன்னும் டைம் இல்லை, ரெண்டு மணி தான் ஆகுது. நம்ம வந்துட்டு ஒரு நாலு மணிக்கு தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். கொஞ்சம் தண்ணி பாய்ச்சுற வேலை இருக்குது, அதனால தான் முன்னாடியே வந்துட்டோம். என்ன மைக் செட்டுன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி வந்து விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு எல்லா ஊர்லேயும் சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்காங்க.
சஞ்சய் அவர்கள் இருநூறு ரூபாய் நன்கொடை வழங்கியுள்ளார்கள்.
அதனால தான் எல்லா ஊர்லேயும் இவ்வளோ ரெடியாக, நம்ம ஊரில் மட்டும் கொண்டாடல, ஏன்னு தெரியல.
நம்மளோடு சேர்ந்த பார்த்திபன் அவர்கள்
என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா, விநாயகர் சதுர்த்திக்கு நன்கொடை கொடுத்தவங்க பேர்லாம் அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
நம்மளோடு சேர்ந்த முருகன் சிவகாமி அவர்களின் மகன் கன்னியாகுமரன் அவர்கள் முன்னூற்றி ரூபாய் நன்கொடை வழங்கியுள்ளார்கள்.
கேக்குதா? நம்ம வந்து கொஞ்ச நேரம் தண்ணி பாய்ச்சிட்டு அதுக்கப்புறம் மாசி பச்சை ஸ்டார்ட் பண்ணுவோம்.
காஞ்சி கோழிமன்னர் அவர்கள் நூற்றி ஒரு ரூபாய் நன்கொடை வழங்கியுள்ளார்கள்.
பைப்பு தான் முதல்ல நம்ம அரேஞ்ச் பண்ணணும். அதனால இது நம்மளோட பன்னீர் ரோஸ் தோட்டத்துக்கு தண்ணி பாய்ஞ்சது. அதை வந்து நம்ம மறுபடியும் இப்போ மாசி பச்சை தோட்டத்துக்கு பாய்ச்ச போகிறோம்.
நம்மளோடு சேர்ந்த பாலகாதர் சின்னன் அவர்கள்
இருங்க, நான் ஓசை ரெடி பண்ணிட்டு வந்துடுறேன். ரெடி, நம்ம போயிட்டு மோட்ரு ஓட்டிட்டு வந்துடுவோம். ஆனால் வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கனால தண்ணி அவ்வளோ சீக்கிரமாக பாய மாட்டுது. அடிக்கடி நம்ம பாய்ச்சினா தான், இல்லாட்டி மாசு பச்சை எல்லாமே வாடி போயிடும். சில கிணத்துல தண்ணி நிறையா இருக்குன்னா நம்ம மோட்ரு ஓட்டல, வெளி மோட்ரு. இப்போ ரெண்டு மோட்டரையும் ஓட்டிடுவோம். கொஞ்ச நேரம் ஆஃப் பண்ணலன்னா விட மாட்டாங்க. ஸோ இது வந்து செட்டு மோட்ரு, அதாவது போர்க்குழியும் தண்ணி வரும். இந்த தண்ணி வந்து கிணத்துக்குள்ளே ஓடிடுச்சுன்னா நம்ம தண்ணி நம்புறதுக்கு அப்புறமா நம்ம வெளியில் ஓட்டலாம். இது வந்து வெளியில் ஓட்டுறதுக்கான சாற்று. ஸோ அது வந்து நீர்மூழ்கி மோட்ரு, தண்ணி சல்லுன்னு அள்ளி போட்டேன். ஸோ இதெல்லாமே வெட்டி நான் தான் க்ளீன் பண்ணியிருக்கேன்.
நம்மளோடு சேர்ந்த
எவ்வளோ ஃபைன் ஒர்க்குன்னு பார்த்தீங்களா?
தர்மராஜன் மகன் சிவசாமி அவர்கள் விநாயகர் ஐந்து ரூபாய் நன்கொடை வழங்குகிறார்கள்.
இதுதான் நம்ம மாசி பச்சா இருக்கிறதுக்கான சேர். இதில் உட்காந்து நம்ம மாசி பச்சா இருப்போம் எப்பவுமே ரெகுலராக. இப்போ போய் நம்ம மட்டை ஊற வச்சிடலாம். நான் இங்கே வந்து ஊற வச்சுக்கலாம் அப்படின்ட்டு வீட்டில் ஊற வைக்காம வந்துட்டேன். எதுக்கு அந்த மட்டை அப்படின்னா மாசி பச்சை அறுக்கிறதுக்காக. ஒரு ஒரு முடியாக கட்டுவோம்ல, அதுக்கு தான். இந்த இருக்கு பாருங்க. நம்மளோட பன்னீர் ரோஸ் பட்டம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நினைச்ச அளவுக்கு பூ எடுக்க ஆரம்பிச்சிருக்கு இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக. இன்னைக்கெல்லாம் வந்துட்டு ஒரு நாலு கிலோவுக்கு மேலே இருந்துச்சு. நாளைக்கு எப்படியும் ஒரு அஞ்சு கிலோ இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன், பார்க்கலாம்.
தங்கள் அன்பையும் நல் ஆதரவையும்
ஸோ Welcome to Usilampattiyan YouTube channel. அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். சவுண்டு பார்த்தீங்களா? முடியலை, மோட்ரு ஓடிட்டு இருக்கு. கொஞ்சம் தண்ணி திறந்து வச்சிடலாம். இப்படி வச்சிட்டோம்னா தண்ணி ஊற ஆரம்பிச்சிடும். இந்த வாய்க்கால் வந்து எப்பவுமே தண்ணி கலந்துட்டே இருக்கேன், அதனால தான் இங்கே வச்சிருக்கான். நீங்கள் நம்மளை வீடியோ போட விட மாட்டாங்க. ஓகேவா? நான் போயிட்டு ரேடியோலாம் கொஞ்சம் ஆஃப் பண்ணதுக்கப்புறம் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். ஸோ வீடியோ பார்க்குற எல்லாரும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம மாசி பச்சா இருக்கிற வேலை இருக்குது. இந்த தோட்டத்தை நம்ம இப்போ தண்ணி பாய்ச்ச போகிறோம். தண்ணி ஓடிட்டு இருக்கு உள்ள. இல்லை இது பாருங்கள், நம்ம தண்ணி பாய்ச்ச மேலே வாடிடுச்சு பாருங்க.
பொங்கல் அன்னதானம் கொடுக்குறாங்களா நாலு மணிக்கு. உள்ளூர் பொதுமக்கள், சுற்று வட்டார பொதுமக்கள்லாம் வந்து வாங்கிங்கன்னு சொல்கிறாங்க. நம்ம இங்கே தான் இருக்கோம். பட் ஆனால் நாலு மணிக்கு நம்ம மாசி பச்சை இருக்கிற டயத்துக்கு வர சொல்லியிருக்காங்க. அங்கெல்லாம் போக முடியாது. ஸோ நெக்ஸ்ட் டைம் எங்கேயாச்சும் நம்மளுக்கு அன்னதானம் கிடச்சுன்னா வெளுத்து கட்டிட்டு வந்துடுவோமா? பாட்டு வேறு லெவலில் கேட்குதா? பாட்டு கேட்கும். ஆனால் பாட்டோட நம்ம போட்டோம்னா நம்மளுக்கு சேனல் ஆஃப் அடிச்சிடறாங்க.
மாசி பச்சை இருக்க டைம் ஆயிடுச்சு. நாலு மணிக்கு நம்ம கரெக்டாக இருக்க ஸ்டார்ட் பண்ணிட்டோம். எப்படி எடிட்டிங்கில் வேறு லெவலில் இருக்கா? நாங்களும் பண்ணுவோம்ல. மொத்தம் வந்து ஒரு நூறு முடி அறுத்துட்டு போயிடலாம் அப்படின்ற ஒரு பிளானு. நாலு மணிக்கு ஆரம்பித்து நம்மளுக்கு ஃபுல்லாக அறுத்து முடிக்கிறதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆறு மணிக்கிட்ட ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா அதெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணிட்டு தான் நம்ம வீட்டுக்கு போனேன். ஒரு முடி கட்டுறதுக்கு கரெக்டாக நம்மளுக்கு ஒரு நிமிஷத்துக்கிட்டே ஆகிடுது. அதனால தான் நம்மளுக்கு நூறு முடி அறுக்க அவ்வளோ டைம் ஆகுது. இது வந்துட்டு நாட்டுக்கொல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் ஒட்டு வெரைட்டி இருக்குது. பட் ஆனால் இது நாட்டுக்கொல்லைனால கருப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. அதுக்கப்புறமா க்ளீனிங்கு, ஸோ அதை கட் பண்ணி அதில் இருக்க வேஸ்ட்லாம் நம்ம ரிமூவ் பண்ணி கொடுக்கணும். அப்போ தான் மார்க்கெட்டில் நாளைக்கு சேல்ஸ் ஆகும். இல்லாட்டி அது ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு வாங்க மாட்டாங்க யாருமே. ஸோ டைம் லாப்ஸில் போட்டு எடுங்க, வேறு லெவலில் இருக்குது பாருங்கள். பின்னாடி காற்று மரம் ஆடுறதெல்லாம் செம்மையாக இருக்குது. நானே இப்போ தான் பார்க்குறேன். நான் இது வரைக்கும் அந்த கட் பண்ணுறது மட்டும் தான் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ இப்போ தான் பின்னாடி மரம் ஆடுறது எல்லாமே நல்லாயிருக்கு.
ஸோ இந்த வேலை நம்ம முடிக்கிறதுக்கே நான் டைம் ஃபுல் டைம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா அதை ஃபுல்லாக தண்ணி தெளித்து கொஞ்சம் வாடாத அளவுக்கு தண்ணியை தெளித்து மூடி வச்சுட்டு போயிட்டோம்னா காலையில் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்ம அதை அப்படியே எடுத்துகிட்டு போய் மார்க்கெட்டில் சேல்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஃபுல்லாத்தையுமே நான் கட் பண்ணி க்ளீன் பண்ணி போட்டேன். அதுக்கப்புறமா நம்மகிட்ட ஆல்ரெடி தண்ணி பிடிச்சி வச்சுருந்தேன் வாளில். அந்த தண்ணியை ஃபுல்லாக எல்லா பக்கமும் போகிற மாதிரி நம்ம தெளிச்சிட்டோன்னா நைட்டு டைமாக டைமாக அந்த வாடி போன ஒன்று ரெண்டு வாடி இருந்தாலும் அதுவுமே கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக ஆரம்பிச்சிடும். ஸோ தண்ணி ஃபுல்லாக தெளிச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம அதை ஃபுல்லாக கவர் பண்ணிட வேண்டியதுதான். பக்கத்தில் ஒரு பேனர் இருந்துச்சு ஆல்ரெடி, ஒரு பழைய பேனரு. அதை வச்சு தான் நம்ம இப்போ இதை கவர் பண்ண போகிறோம். பேனருமே கொஞ்சம் கொஞ்சம் அங்கனங்கன கிழிஞ்சி இருந்துச்சு. அதனால் கொஞ்சம் நீட்டமாக இருந்ததுனால ரெண்டாக மடித்து போட்டுடலாம் அப்படின்ட்டு ஒரே பேனரே ரெண்டாக மடித்து போட்டேன். ஏன்னா அங்கனங்கன கிழிஞ்சிருக்க ஏரியாவும் வந்துட்டு ஃபுல்லாக கவர் ஆயிரும். நம்ம தான் நைட்டு காற்று அடித்தாலும் நம்மளுக்கு கொலை வந்து வாடி போகாது. ஸோ மழை டைமாக இருக்கிறதுனால காற்று வந்து ரொம்ப ஜாஸ்தி அடிக்கும் நைட்டு. ஸோ வேலையை முடிச்சு நான் வீட்டுக்கு கிளம்பிட்டேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.